பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் இந்தியா கூட்டணி அபார வெற்றி பெற்று ஆட்சியை கைப்பற்றும் என பெரும்பாலான கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகிறது. தோல்வி பயத்தில் பாஜக திக்கு முக்காடி வரும் நிலையில் பிரதமர் மோடி இந்து முஸ்லிம் மக்களிடையே வன்முறையை தூண்டும் வகையில் வெறுப்பு பேச்சுக்களை வரம்பு மீறி கட்டவிழ்த்து விட்டு வருகிறார். மோடியின் இந்த பேச்சுக்கு இந்தியா கூட்டணி உட்பட நாடு முழுவதும் அனைத்து தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். நாட்டிற்காக தங்கத்தையும் எனது தாய் நாட்டுக்காக தாலியும் தியாகம் செய்துள்ளனர் என பிரதமர் மோடிக்கு காங்கிரஸ் பொதுச் செயலர் பிரியங்கா காந்தி பதிலடி கொடுத்துள்ளார். கர்நாடகா மாநிலம் பெங்களூருவில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் இது குறித்து அவர் மேலும் பேசுகையில், பாஜகவின் தேர்தல் பிரச்சாரத்தை டிவியில் பார்த்தால் வளர்ச்சி திட்டங்கள் அல்லது செயல்படுத்திய திட்டங்கள் குறித்த எந்த அறிக்கையும் இருக்காது. ஆனால் பைத்தியக்காரத்தனமான பேச்சுக்கள் ரொம்ப நிறைஞ்சிருக்கும். இந்த தேர்தலில் நானூறு இடங்களை வென்று அரசியலமைப்பை மாற்றுவோம் என்ற வகையில் பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்கிறார். சில சமயங்களில் மதத்தை பற்றி பேசுகிறார், கடவுளை பற்றி பேசுகிறார். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். உலகின் மிகவும் தகுதியான நாட்டில் வாழும் நாம் இதுபோன்ற குறைமதிப்பான பேச்சுக்களெல்லாம் கேட்க தகுதியானவர்களா? காங்கிரஸ் மாங்கல்யத்தை கூட பறித்துவிடும் என பேசுகிறார். நாடு சுதந்திரமடைந்து எழுபத்தஞ்சு ஆண்டுகள் முடிந்திருக்கிறது. காங்கிரஸ் ஐம்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆட்சி செய்தது. உங்கள் மாங்கல்யத்தை யாராவது கொள்ளையடித்திருக்கிறார்களா? இந்தியா சீனா போரின் போது அப்போதைய காங்கிரஸ் தலைவர் இந்திரா காந்தி தன்னிடமிருந்த தங்கத்தை போருக்காக வழங்கினார். என் தாய் சோனியா காந்தி தன் மாங்கல்யத்தை இந்த நாட்டுக்காக தியாகம் செய்தார். முதலில் பிரதமர் மோடிக்கு தாலியின் முக்கியத்துவம் புரிந்திருந்தால் இப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டார். பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் போது பெண்களின் சேமிப்பை பறித்த அவர் விவசாயியின் போராட்டத்தின் போது எண்ணூறு விவசாயிகளின் உயிரை பறித்து அந்த விவசாயிகளின் மனைவிகள் தாலியை பறித்திருக்க மாட்டார் என ஆவேசமாக குறிப்பிட்டார்.